வணக்கம் தமிழா. தேமுதிக தலைவர், தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தலைவர் அண்ணன் விஜயகாந்த் அவர்கள் இன்று அதிகாலை அகால மரணம் அடைந்தார். ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. ரமணா படத்துல கடைசியா ஒரு வார்த்தை ஒண்ணு சொல்லுவாங்க, ஒரு மனுஷன் இறந்துட்டா அவங்க அம்மா அழுதா அவன் ஒரு நல்ல பிள்ளை, அதே அந்த குழந்தைங்க, அந்த வீட்டு குழந்தைங்களாம் அழுதா ஒரு நல்ல அப்பா, கூட பிறந்த சகோதரர்கள் எல்லாம் அழுதா அவன் ஒரு நல்ல சகோதரனா இருந்திருக்கான் அப்படின்னு. ஆனா இந்த ஒரு நாடே அழுகுதுன்னா அவன் உண்மையாகவே ஒரு நல்ல தலைவன் தான் சொல்லுவாங்க. அண்ணன் விஜயகாந்த் அவர்கள் தமிழகத்தின் உண்மையான தலைவன், நேர்மையான தலைவன், எல்லாத்துக்கும் மேல ரொம்ப தைரியமான தலைவன். அண்ணன் விஜயகாந்த் அவர்களை பத்தி தான் பார்க்க போறேன் இன்னைக்கு. மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. சில பேர் சொல்லுவாங்க தர்மம் தலை காக்குன்னு சொல்லிட்டு, இது பொய்ன்னு சொல்லிட்டு அண்ணன் விஜயகாந்தோடைய மரணம் வந்து உண்மையாலுமே நிரூபிச்சிருக்கு. உண்மையாலுமே தர்மம் ஒருபொழுதும் தலையை காக்காது. அதுக்கான காரணம் தான் இது. அவர் செய்த தர்மத்துக்கு பல்லாயிரம் ஆண்டுகள் பல்லாயிரம் ஆண்டுகள் அண்ணன் விஜயகாந்த் அவர்கள் உயிரோட இருந்திருக்கணும். இன்னைக்கு நம்மள எல்லாத்தையும் கண்ணீரில் ஆற்றிவிட்டு போயிட்டார் அண்ணன் விஜயகாந்த் அவர்கள். தர்மத்தின் தலைவன், கருப்பு, அதான் என்ன சொல்லுவாங்க, புரட்சி கலைஞர் விஜய். அதாவது வந்து ஒரு திரையுலகில எம்ஜிஆருக்கு அப்புறம் இந்த மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிற ஒரே தலைவன் வந்து புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள். அப்படிப்பட்ட அவர்களுக்கு இந்த மரணம் வந்து ஏற்பட்டிருக்க கூடாது. தன் வீடு தேடி வருவர்களுக்கு அவர் வாய்ப்பு கொடுக்குறாரோ இல்லையோ, ஆனா முதல்ல சோறு தருவாராம். சாப்பிட்டியான்னு எடுத்த வார்த்தையே சாப்பிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிற ஒரு சாப்பிட்டியான்ற வார்த்தை இல்ல, நம்மள அப்பா அம்மாவை தவிர யாரும் அந்த வார்த்தையை மட்டும் இல்ல அதிகமா பயன்படுத்த மாட்டாங்க. அப்படி நம்ம வீட்டுக்கு யார் வந்தாலும் சாப்பிட்டியா, என்ன பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிற முதல் ஆள் அண்ணன் விஜயகாந்த் அவர்கள். இவர் வந்து இல்ல இந்திய சினிமாவிலே கருப்பு கலையழகன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஒரு கருப்பா இருந்தும் இவ்வளோ பெரிய இடத்துக்கு முன்னெல்லாம் வந்து கலரா இருக்கவங்க தான் நடிகரு, இதெல்லாம் உடைச்சி ஒரு கருப்பு வைரமா ஒரு கருப்பு தங்கமா இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு புரட்சி கலைஞர் அண்ணன் விஜயகாந்த் அவர்கள் இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம இப்ப இருக்கவங்களாம் சில பேர் நான் அரசியலுக்கு வருவேன் வரமாட்டேன் ஆனாலும் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு தெரியுற இந்த காலத்துல திரு கருணாநிதி அவர்களும் ஜெயலலிதா அவர்களும் இருக்கும் பொழுது நேர்மையாக தன் தைரியமாக வந்து அரசியல் களத்தில் இறங்கி தமிழ்நாட்டு அரசியலில் எதிர்க்கட்சி தலைவராக இருந்து மக்களின் அன்பை பிடிச்சவர் பிடிக்காதவர் அப்படிலாம் இல்லாம அனைத்து மக்களுக்குமே பிடித்தவராக இருந்திருக்கிறாரு புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள். இங்க சில பேர் இல்ல கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்குறாங்க, ஆனாலும் இந்த மக்களுக்காக எதுவும் செய்ய முன் வர மாட்டாங்க. ஆனா அண்ணன் விஜயகாந்த் அவர்கள் நான் சம்பாரிச்சு காசு பணம் சாகும் போது என்ன எடுத்துட்டு போற வரை அண்ணா கயிறு கூட விட மாட்டாங்க, அதனால மக்கள் கொடுத்த பணத்தை நான் மக்களுக்கே செலவு பண்றேன்னு சொல்லிட்டு இருந்த பணத்தெல்லாம் மக்களுக்கு செலவு பண்ணிட்டு ஆனா மக்களுக்கு செலவு பண்ண அவரை இந்த தமிழ்நாட்டு மக்கள், என்னை பொறுத்த தமிழ்நாட்டு மக்கள் அவர் பாதுகாக்க வந்து தவறிட்டாங்களோன்னு தோணுது. ஏன்னு கேட்டா சில மீடியாக்களும் சில அரசியல்வாதிகளின் காழ்ப்புணர்ச்சியாலும் இந்த ஒரு மா மனிதர் வந்து இந்த அளவுக்கு என்னது இந்த அளவுக்கு ஒரு மோசமான நிலை அடைய காரணம் இந்த மீடியாக்கள் தான். இந்த மீடியாக்கள் வந்து அவர் வந்து ரொம்ப ட்ரோல் பண்ணி ட்ரோல் பண்ணி நல்லா இருந்த ஒரு மனுஷனை நல்லா ட்ரோல் பண்ணி அவர் இருந்த இமேஜ், அவர் இருந்த ஒரு மதிப்பு மரியாதை எல்லாத்தையும் தரம் தாழ்த்தி இன்னைக்கு அவரை பத்தி பேசுற இதே ஊடகங்கள் தான் ஒரு தடவை அவர் பேசும்போது எல்லாத்தையுமே அவர் வந்து ஒரு காமெடியனா கூட இது பண்ணாம அந்த அளவுக்கு அவரை கீழ்த்தனமா ஆக்கி அவர் மனசு உடஞ்சு மனசு வந்து ரொம்ப புண்படுத்தி இங்க இருக்க அரசியல்வாதிகளும் இந்த ஆளை நம்ம உயரவே விடக்கூடாது, தமிழ்நாட்டுல வந்து அதிமுக திமுக எதிராக அதிக ஓட்டு வங்கி பெற்று எதிர்கட்சி தலைவரா நின்று ரெண்டு பேருமே கேள்வி கேட்டிருக்காரு அண்ணன் விஜயகாந்த் அவர்கள். அப்படிப்பட்ட அவரை இந்த நிலைமையில வந்து பாக்குறது ரொம்ப கஷ்டம். தர்மத்தின் தலைவன் சொல்லுவாங்க. அவர் வீட்டுல யாரு தேடி போனாலும் இல்ல, உதவின்னு வந்துட்டாலே சரி, என்கிட்ட இருந்தது இல்லாதது எல்லாத்தையுமே கொடுப்பாங்க. இந்த மக்களுக்காக உண்மையிலுமே எத்தனையோ ஒரு நல்ல விஷயங்கள். நம்ம என்ன ஒரு 30 40 50 60 வருஷம் வச்சுங்க நம்ம வாழ்றது. இந்த 60 வருஷத்துல நம்ம என்ன சாதிச்சோம்? இந்த சம்பாரிச்சு பணத்தை வச்சு மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு நம்ம என்ன பண்ணணும் எவனாவது யோசிச்சா அவன் உண்மையாலுமே அறிவாளி. ஆனா அந்த இடத்துல புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் சத்தியமா சொல்றேன், அந்த இடத்துல ஒரு நல்ல மனுஷன். தான் சம்பாரிச்ச பணத்தை, தனக்கு மக்கள் கொடுத்த பணத்தை மக்களுக்கே செலவு பண்ணி அவர்கள் நன்மதிப்பை பெற்று இன்னைக்கு நிறைய பேர் அப்படியே என்ன சொல்றது, இந்த நாடே அழுவுற, இந்த நாடு அழுவுதா இல்லையான்னு தெரியல, ஆனா தமிழ்நாடு அழுவுதா. அந்த மனுஷனுக்காக இத்தனை பேர் அழுகுறாங்கன்னா அந்த மனுஷன் எல்லாத்துக்குமே உதவி செஞ்சிருக்காங்க. சாப்பாடு போட்டதுல இருந்து, உதவி செஞ்சதுல இருந்து, அந்த மக்களுக்கு நல்லது செய்யறதுல இருந்து எல்லாத்தையுமே ஒரு ஈக்குவாலிட்டி லெவலா. இந்த திரைப்பட ஷூட்டிங்லாம் நடக்கும் போது கூட இல்ல, நிறைய பேர் வந்து இந்த கீழே இருக்க டெக்னீஷியனுக்கெல்லாம் நல்ல சாப்பாடு கிடைக்காது, அதுக்கு மேல இருக்கவங்களுக்கு ஒரு கொஞ்சம் நல்ல சாப்பாடு, அதுக்கு மேல இருக்கவங்களுக்கு தாஜ் ஹோட்டல்ல சாப்பாடு. ஆனா இந்த மாதிரி இருந்ததெல்லாம் மாற்றி எல்லாம் கீழே இருக்கவங்களுக்கும் ஒரே சாப்பாடு, மேல இருக்கவங்களுக்கும் ஒரே சாப்பாடுன்னு சொல்லிட்டு அனைத்து மக்களுக்குமே அந்த யூனிட்ல வேலை செய்யற எல்லாத்துக்குமே சரி சமமாக, இவன் தோசை சாப்பிட்டா மேல இருக்கணும் தோசை சாப்பிடணும், ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கணும். தமிழை வந்து அந்த அளவுக்கு தமிழ் மீது அவர் பற்று கொண்டு, இந்த தமிழ் மண்ணின் மீது பற்று கொண்டு எல்லா மக்களையும் சரிசமமாக நினைக்கக்கூடிய, நடிகர்களே நினைக்கக்கூடிய ஒரே தலைவன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள். ஆனா அந்த அண்ணனுக்கு அப்படி நடந்திருக்க கூடாது. ஆனா இங்க வந்து அவரை முன்னால நிறுத்தி பின்னால அரசியல்வாதிகள் நிறைய விளையாட்டுகள் விளையாடி, கூட இருந்தவங்களும் அவரை நிறைய விளையாட்டு விளையாடி அவர் இந்த சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு இந்த மக்களின் மீது இருந்த என்ன சொல்றது ஒரு பாசம், ஏக்கம், இந்த மக்களுக்கு நான் ஏதாவது செய்யணும்னு சொல்லிட்டு அண்ணன் வந்தாரு. ஆனா இந்த மக்கள் அவரை ஏற்றுக்கினாங்க. ஆனா கூட இருந்தவங்க தான் சுயநல லாபத்துக்காக அவர் பேரை பயன்படுத்தி அவர் பேரை வந்து வீணாக்கி அவங்க முன்னேறணும்னு நினைச்சாங்க.
இது கூட இருந்தவங்க சரியில்லைன்னு தான் என்னைய பொறுத்த வரைக்கும் சொல்ல முடியும். ஏன்னு கேட்டால் அவர் அந்த எல்லா இடத்துலையுமே சரி, இப்போ கூட போன வாரத்துக்கு முன்னாடி இவ்வளோ பிரச்சனை இருக்கு, அந்த பொதுக்கூட்டத்துக்கு அவரை அழைச்சிட்டு வராமல் இருந்திருக்கலாம். அவர் அழைச்சிட்டு வந்து இந்த மாதிரி சூழ்நிலை அவர் வந்து அழைச்சிட்டு வந்து அவ்வளோ கூட்டத்தில் பேச வச்சு, கையாட்ட வச்சு, இந்த கொரோனா வர வச்சு அவர் இந்த அளவுக்கு வந்து நடந்திருக்க கூடாதோ, அவர் கூட இருந்தவங்களும் அவரை சரியாக கவனிக்கலையோன்னு தான் தோணுது. ஏன்னு கேட்டால் இந்த அளவுக்கு அவர் உடம்பு உடல்நிலை சரியில்லாமல் இருக்காங்க. அவரை பற்றி பல பல இது வந்து அவர் மனசை புண்படுத்தி, எப்படி இருந்த மனுஷன் தெரியுமா, எப்படி இருந்த மனுஷனை அப்படியே ஒரு மாதிரி உருகி ஒரு கைப்பிடி இந்த உலகத்தை சுற்றி வந்த ஒரு தலைவனாக இருந்த அவனை கைப்பிடிச்சு கையில் அப்படியே இது பண்ணி நடக்க முடியாம அந்த அளவுக்கு ஒரு டான் மாதிரி இருந்த மனுஷன் அப்படியே இன்னைக்கு வந்து இல்லை எல்லாம் ஒரு கூனி குறுகி பார்க்குற மாதிரி அவர் கூட்டின்னு வந்து ஸ்டேஜில் உட்கார வைக்கிறது, அவர் ஒரு காமெடி பீஸா ஆக்கி இது பண்றது, இதெல்லாம் வந்து கூட இருந்தவங்க நினைச்சிருந்தா அவர் சரி பண்ணியிருக்கலாமோன்னு மக்களுடைய கருத்து மட்டும் இல்லாம இந்த அரசியல் விமர்சனம் நிகழ்ச்சியின் சார்பாகவும் கேட்டுக்கிறோம். அதே மாதிரி விஜயகாந்த் அவர்களுக்கு அரசு மரியாதை கொடுத்தாலும் ஒன்றும் தப்பு இல்லை. அதாவது தமிழ்நாடு அரசை வேண்டி விரும்பி மக்கள் கேட்டுக்கொள்றது என்னன்னா, அரசு மரியாதையோடு அண்ணன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களுடைய உடலை வந்து தகனம் செய்யணும், அவருக்கு அரசு மரியாதை கொடுக்கணும். ஏன்னு கேட்டா அவர் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தது மட்டும் இல்லாம அனைத்து மக்களுக்கும் நல்லது செஞ்சிருக்காங்க. மக்களுக்கு நல்லது செய்யாதவங்களுக்கெல்லாம் பல இடங்கள் ஒதுக்கி பயங்கரமா இருக்கு. அந்த மாதிரி மக்களுக்கு உதவி செஞ்ச அவரு, அதனால அவருக்கு கொஞ்சம் உதவி பண்றதுல தப்பு இல்லையோன்னு தோணுது. அவருக்கான அரசு மரியாதை கொடுத்து அந்த கருப்பு தங்கத்தை, கருப்பு வைரத்தை உண்மையிலுமே அவர் விட்டு வாழும் குடும்பத்தினருக்கும் நம்ம அரசியல் விமர்சனம் நிகழ்ச்சி சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க இந்தியா.